Easy easy easy, relax. காலாகாலமா இந்த காலேஜ் காதலுக்கு தொட போறதே என் பொழப்பா போச்சு.
பெருசு கொஞ்சம் சும்மா இருக்கியா?
இப்ப சும்மா இருப்பேன். ஆனா அந்த சீதாராமன் வந்தா பஸ்ட் அவுட் ஆயிடுவேன். அவனை அடிப்பேன், அடி அடின்னு அடிப்பேன், அவனை கடிப்பேன், கடி கடின்னு கடிப்பேன். இந்த கிளாஸ்ல தூள் தூளா பறக்கும், இந்த தொட்டிலா பீஸ் பீஸா பறக்கும். உங்க அப்பா கிட்ட சொல்லிதான் நீ நஷ்ட ஈடு கட்டணும். ஏன்னா I am a karate black and white. Waka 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 வா. Master, I mad monkey kung fu. Venky monkey is close friend. He is action king.
Talk to you later. Hi, how are you? Muthusamy, யாருன்னு தெரியுதா?
தெரியுதுங்க.
எப்படி போகுது உங்க லவ் ஸ்டோரி?
மெகா சீரியல் தான்.
நீ தான் ஸ்பான்சராக்கு.
ஸ்லாட்டே இந்தியா.
சூப்பரா நடிக்கிற, நல்லா நடிக்கிறேன்னு சொன்னேன்.
ம், ஏன் அப்படி சொல்றீங்க?
காதலுக்கு பெஸ்ட் ஆஃப் லக்னு சொல்லிட்டு நாங்க அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு தேதி குறிச்சு தட்டை மாத்திருக்கேன். வர இருபத்தி மூணாம் தேதி கல்யாணமா?
What nonsense is this?
Yo, coat suit போட்டு இங்கிலீஷ் பேசினா பெரிய மனுஷன் ஆயிட முடியாதியா? சொன்ன வார்த்தையை காப்பாத்தணும், அவன் தான் பெரிய மனுஷன்.
Muthusamy, என்ன வளர்றாரு?
காதல் விஷயத்துல இப்படி வளர்றதா ஃபேஷனா போச்சு முதலாளி.
நீங்க தப்பா நினைச்சிருக்கீங்க.
பதில் சொல்லிட்டு போ. இதுக்கப்புறமா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன் நல்லா இருக்காது.
உங்க பேர் என்ன?
ஆகாஷ்.
சி மிஸ்டர் ஆகாஷ், நீங்க தப்பா நினைச்சிருக்கீங்க. நீங்க பேசுறதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. அண்ட் ஒன் மோர் திங், எனக்கு ஏதாவது வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். That's good.
முதலாளி, இன்டர்வியூ நேரமாச்சு, கிளம்பலாம்.
என்ன லுக்கு போடி, என்னமோ மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி போறாங்க. டேய், அந்த பொண்ணு கல்யாணம் இருக்குன்றா, இவன் இல்லன்றான், இடையில என்னமோ கசமச. வா போய் நம்ம முசகச பண்ணலாம் வா.
இன்னைக்கு இன்டர்வியூக்கு எல்லாம் நேத்தே வந்துட்டீங்க போல இருக்குது.
Please எங்க வாய. இன்னைக்கு எனக்கு மூடு சரியில்லை, இன்டர்வியூ கேன்சல் பண்ணிடு.
ஐயோ, கம்பெனி பேர் கெட்டு போயிரு முதலாளி. நீங்க நடங்க.
சரி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு அனுப்பு.
அஞ்சு நிமிஷம் கழிச்சா? ஆமா, என்ற ரூம் எது? ஓ, இங்க இருக்குதா?
ம்
May I come in?
Yes.
Good morning sir.
Yeah, good morning.
My biodata sir. Sir sir B A English literature first கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கேன். டைப்ரைட்டிங் ஹையர் பாஸ் பண்ணிருக்கேன். ஷார்ட் ஹேண்ட் கூட தெரியும். அது என்னோட ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட்.
Excuse me. வாழ்க்கையில நாம ஒன்று நினைக்கிறோம், அது you know something, we both are sailing the same boat. இன்னைக்கு நீங்க வேலைக்காக இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க, ஆனா எனக்கு லைஃப் இன்டர்வியூ. இதுக்கு முன்னாடி எனக்கு லவ் எக்ஸ்பீரியன்ஸே இல்லை. இன்னைக்கு கோயில்ல தேவதை மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன். என் மனைவி எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேனோ அப்படியே இருந்தா. கிட்ட போய் பேசலான்னு பார்த்தேன், காணாம போயிட்டான். மறுபடியும் அதே பொண்ணை டிராஃபிக் சிக்னல்ல பார்த்தேன், அப்ப கூட சந்திக்க முடியல, காணாம போயிட்டா. அவ்வளவுதான், இனிமே கிடைக்க மாட்டான்னு நினைச்சேன், ஆனா கிடைச்சிட்டா. I'm sorry, கிடைச்சிட்டுங்க. சரி, நான் பேசுறது சரியா தப்பா எனக்கு தெரியல. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இல்லைன்னு சொல்றாதுங்க ப்ளீஸ். ஆ ஓகே, நான் எம்பிஏ படிச்சிருக்கேன். என் பேர்ல பத்து ஃபர்ம் இருக்கு, மூணு பெரிய ஃபேக்டரிஸ் இருக்கு, அப்புறம் ஹோட்டல்ஸ். காலேஜ் டேஸ்ல இந்த ஹை ஜம்ப் லாங் ஜம்ப் எல்லாம் நான் தான் ஃபர்ஸ்ட். ஆனால் சர்டிஃபிகேட்ஸ் எதுவும் இல்லை. இந்த கிரிக்கெட் ஃபுட்பால் எல்லாம் நல்லா விளையாடுவேன். அண்ட் what is that, இந்த கராட்டேல நான் பிளாக் பெல்ட் எல்லாம் இருக்கு. அப்பா அம்மா இல்லை இல்லைன்னு மட்டும் சொல்றாதீங்க ப்ளீஸ். சரி, பணக்காரங்களாம் இப்படிதான் பேசுவாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்காக நான் எல்லாத்தையும் விட்டு தயாரா இருக்கேன். நான் ரெண்டு விஷயத்தை கடவுளா மதிக்கிறேன். ஒண்ணு, வாழ்க்கையில நம்ம ஏதாவது சாதிக்கணும்னா ஏதாவது விட்டு கொடுத்தே ஆகணும். And content is the biggest அசெட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தங்கிட்டே இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இது போதும்னு எவன் நினைக்கிறானோ அவனை விட பணக்காரன் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. அந்த வகையில நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்னை விட பாக்கியசாலி வேற யாரும் இருக்க முடியாது. இல்லைன்னு மட்டும் சொல்றாதுங்க ப்ளீஸ்.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நான் வேலை கேட்டு வந்தேன், நீங்க வாழ்க்கையை பத்தி பேசுறீங்க.
எனக்கும் சில கடமைகள் இருக்கு. என் கூட பிறந்தவங்க, என்னோட அப்பா அம்மா, அவங்கள பத்தியும் நான் யோசிக்கணும்.
அவங்களையும் என்னால பாத்துக்க முடியும். இல்லைன்னு மட்டும் சொல்றாதீங்க ப்ளீஸ்.
நான் இல்லைன்னு சொல்றது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. உங்க மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்கிட்ட இருக்கிற வறுமைக்கும் உங்ககிட்ட இருக்கிற வசதிக்கும் நான் சரியில தான் தலையாட்டுவேன். இருந்தாலும் இது வாழ்க்கை, திடீர்னு முடிவெடுத்துறாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு சொசைட்டி, பிரஸ்டேஜ், கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அதை பத்தியெல்லாம் நீங்க யோசிக்கணும். நாளை காலையில நான் வரேன், உங்க முடிவை சொல்லுங்க.
ஏன் முடிவு இது?
கண்டிப்பா நாளைக்கு வருவேன்.
முத்துசாமி.
ஆகாஷ்,
என்னாச்சுடா?
அந்த ஐயா சரியான டுபாகர் பாட்டிடா, உனக்கு நல்ல அல்வா கொடுத்துருக்கா. அவங்க அப்பனை பார்த்து என்ன சார் உங்க பொண்ணு கல்யாணம் மாமன்னு கேட்டேன். அதுக்கு ரொம்ப நல்ல விஷயமாச்சே, மாப்பிள்ளை யாருன்னு அந்த ஆளு என்னைய திருப்பி பார்த்து கேக்குறான்டா. நான் ஒரு நிமிஷம் அப்படியே பேஜாராயிட்டேன். அப்புறம் அப்படியே அப்படியே சமாளிச்சுக்கிட்டு, இல்ல சார் இந்த மாதிரி பத்திரிக்கை கூட பார்த்தேன்னு சொன்னேன்.
அதுக்கு என்ன சொன்னாரு? சொல்றா.
என்ன நடந்ததுன்னு இப்ப சொல்லணுமா?
ஆமாடா சொல்றா.
அவசியம் சொல்லணுமா?
ஏய், இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா?
இதுதான் நடந்தது. டேய், அவளுக்கு தான் கல்யாணம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சே, அப்புறம் ஏன் டென்ஷன் ஆகுற? டேய் என்னடா யோசிக்கிற?
இனிமே அகிலா என்னை ஏமாத்தவே முடியாது.
டேய் என்னடா சொல்ற?
சொன்னா புரியாதுடா, செஞ்சு காட்டுறேன்.
இது நல்லா இருக்குல்ல? இந்த கலர் ஓகே இல்ல?
ஹாய் அகிலா,
என்ன?
உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா?
இல்ல அது
ஷாப்புக்கு போனா பத்து மணிக்கு தான் வருவேன்னு சொன்னாங்க. நல்ல வேளை உன்னை இங்க பார்த்தேன்.
எதுக்கு?
உனக்கு மேரேஜ்னு சொன்ன உடனே உன் மேல கோபம் வரதுக்கு பதிலா எனக்கு என் மேல அனுதாபம் தான் வந்துச்சு. அதுக்காக தாடியை வளர்த்துட்டு தேவதாசாலேயே நான் தயார் இல்லை. இருபத்தி மூணாம் தேதி கல்யாணம்னா நான் இருபதாம் தேதியே ஃபாரின் போலாம் முடிவு பண்ணிட்டேன். போறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு மேரேஜ் கிஃப்ட் வாங்கி தரலான்னு ஆசைப்படுறேன்.
அதுக்கு
இல்ல, இருபதாம் தேதி எனக்கு ஃபிளைட்டு, கொஞ்சம் என் கூட வந்தீன்னா உனக்கு பிடிச்ச கிஃப்டை நீயே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உன் கிஃப்ட் எனக்கு தேவையில்லை.
என்னதான் வேணான்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் என் கிஃப்டையாவது வாங்கிக்க. என்னோட கடைசி ஆசையா எடுத்துக்கே.
கடைசி ஆசை அது இதுங்கிறா. இந்த கிஃப்டை மட்டும் வாங்கி தொலைச்சுனா இதுவே கடைசி தொல்லையா போயிடும். ஷாப்புக்கு போகணுமே, ஆபீஸ் தானே, நான் பாத்துக்கிறேன்.
அகிலா ப்ளீஸ்.
போ போடி, வர.
Thank you.